அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் பசீர் அகமது அவங்க வந்து நல்ல ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கடா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறு வயதாக இருக்கக்கூடிய நேரத்தில் அவர்களுடைய இதயம் பிளக்கப்பட்டு அவர்கள் இதயத்தை வந்து ஜம்ஜம் தண்ணீரால் கழுவப்பட்டது அப்படிங்கிற ஒரு செய்தி வருது. இந்த செய்தியை சரியான செய்தியை இதை எப்படி நம்ம எடுத்துக்கொள்வது அப்படின்னு கேட்குறாங்க. இந்த நம்ம ஹதீஸில் நம்ம பார்த்தோமே ஆனால் ரெண்டு சம்பவங்கள் என்ன செய்து வருது. ஒன்று, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஹ்ராஜிற்கு சென்ற அந்த நேரத்திலையும் அவருடைய இதயம் பிளக்கப்பட்டு நெஞ்சு பிளக்கப்பட்டு இதயத்தை வந்து ஜம்ஜம் நீரால் கழுவப்பட்டு ஈமானாலும் ஞானத்தாலும் நிரப்பப்பட்டது அப்படிங்கிற ஒரு செய்தி ஒன்று இருக்குது. அதுபோல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்கள பற்றி சொல்லக்கூடிய முஸ்லீமில் வரக்கூடிய ஒரு ஹதீஸ் இரநூத்தி அறுபத்தி ஒன்றாவது ஹதீஸில் வந்து அனஸ் ரலியல்லாஹு சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ் எப்படி வருதுண்டா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதாவது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது சிறு வயதில் சிறுவர்களுடன் விளையாடி கொண்டிருந்தார்கள். அப்போது வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து நபி அவர்களை பிடித்து படுக்க வைத்து அவர்களின் நெஞ்சை திறந்து இதயத்தை என்ன செஞ்சாங்க, வெளியில் எடுத்தார்கள். ஒரு சதை துண்டை வெளியில் எடுத்து, இதுதான் உமக்குரிய சைத்தானுக்குரிய பங்கு, உம்மிடமிருந்த சைத்தானுக்குரிய பங்கு என்று ஜிப்ரீல் கூறினார். பிறகு வந்து பிறகு ஒரு தங்க தாம்பூலத்தில் இதயத்தை வைத்து ஜம்ஜம் நீரால் அதை கழுவினார்கள். பின்னர் முன்பு இருந்த இடத்தில் இதயத்தை பொருத்தினார்கள். நபி அவர்களுடன் விளையாடி கொண்டிருந்த அந்த சிறுவர்கள் நபி அவர்களின் செவிலித்தாயிடம் ஓடி சென்று முகம்மது கொல்லப்பட்டு விட்டார், செவிலித்தாயினா ஹலிமா ஹலிமா அம்மா கொல்லப்பட்டு விட்டார் என்று கூறினார்கள். குடும்பத்தார்கள் நபி அவர்களை நோக்கி வந்தபோது அச்சத்தால் நபி அவர்கள் நிறம் மாறி காணப்பட்டார்கள். அறிவிப்பவர் அனஸ் ரலியல்லாஹு அவங்க அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நெஞ்சில் ஊசியால் தைத்த அந்த அடையாளத்தை நான் பார்த்திருக்கிறேன் என்று என்ன செய்றாங்க, கூடுதலாக சொல்றாங்க. இந்த அனஸ் ரலியல்லாஹு அந்த அறிவிக்கக்கூடிய செய்தி ரசூல்லா இது வந்து சின்ன வயசுல இருக்கும் பொழுதும் ரசூல்லாவுடைய இதயம் பிளக்கப்பட்டு அதனுடைய ஒரு துண்டுகள் துண்டை எடுத்து இதான் சைத்தான் உனக்குரிய ஒன்றி உன்னிடம் இருந்த சைத்தானுக்குரிய பங்கு, அதை நம்ம தூக்கி போட்டுட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய செய்தியும் அதனுடைய தழும்புகளை அடையாளங்களை நான் என்ன செஞ்சேன் பார்த்தேன் அப்படின்னு சொல்றாங்க. யாரு சொல்றாண்டா, அனஸ் ரலியல்லாஹு அவங்க சொல்றாங்க. அனஸ் ரலியல்லாஹு அவங்க யாருண்டா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஊழியம் மதீனாவுல வந்து ரசூலுல்லாஹ்வுக்கு ஊழியம் செய்து கொண்டு சிறு குழந்தையாக இருந்தார்கள். இந்த சம்பவம் எப்போ நடக்கும் என்றால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்து மக்காவில் இருந்தாங்களா இல்லையா, மக்காவில் கூட எங்கே இருந்தாங்கன்னா செவிலித்தாய் இடத்துல என்ன செய்யாங்க வளர்க்கப்பட்டிருந்தாங்க. அந்த நேரத்தில் நடந்த சம்பவமாக சொல்லப்படுது. ஆனால் அந்த அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு சொன்னார்கள் என்று சொல்லியிருப்பார்களே ஆனால் அதில் வந்து பெரிய அளவில் சர்ச்சை வந்திருக்காது. ஆனால் அவங்க அனஸ் ரலியல்லாஹு அவங்க அவங்களே என்ன செய்கிறாங்க, அந்த சம்பவத்தை நேரடியாக பார்த்தது மாதிரி அறிவிக்கிறாங்க. அவங்க பிறக்கவே கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறுவராக இருக்கக்கூடிய நேரத்தில் அனஸ் ரலியல்லாஹு பிறக்கவே கிடையாது. ஏறக்குறைய நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவத்தை என்ன செய்கிறாங்க, அனஸ் ரலியல்லாஹு சொல்கிறாங்க. ரெண்டாவது, ரசூல்லா சின்ன சிறு வயசுல இருந்தால் ரசூல்லா ஒன்று சொல்லியிருக்கணும், அல்லது அந்த சம்பவத்தில் தொடர்புடைய யாராவது சொல்லியிருக்கணும். அப்படி யாரும் சொன்னதாகவும் என்ன செய்யல, தகவல் வரலை. அதனால் இவங்க வந்து அனஸ் ரலியல்லாஹு அவங்களா என்ன செய்கிறாங்க, இந்த செய்தியை சொல்கிறாங்க. எந்த அடிப்படையில் சொன்னார்கள் என்பது நமக்கு தெரியல. ஆனால் இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய கூற்று இல்லை, அவர்கள் சொல்லி எனக்கு ரசூல்லா சொன்னார்கள் என்று செய்தி வராத காரணத்தினால இது சரியான செய்தி இல்லை. ஆனால் ஜம்ஜம் நீரால் வந்து இந்த மிஹ்ராஜிற்கு போகும்போது திறக்கப்பட்டு கழுவப்பட்டான்னு வருதா இல்லையா செய்தி? அந்த செய்தி ஆத்தென்டிக்கான சரியான செய்தி. அது நம்ப தகுந்த அறிவிப்பாளர்கள் வழியாக நம்பகமான செய்தியாக வருகிறது. ஏன்னா இது அனஸ் ரலியல்லாஹு பிறக்க முன்னாடி நடந்த நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவத்தை என்ன செய்கிறாங்க அவங்க சொல்கிறாங்க, அவர்களாக சொல்கிறாங்க. இது வந்து ரசூலுல்லாவுடைய அடையாளத்தை அவங்க நான் பார்த்தேன் அப்படின்னாங்கன்னா அவங்க மனைவிமார்கள்லாம் பார்த்துருப்பாங்களா இல்லையா? அவர்கள்லாம் இந்த மாதிரியான ரிப்போர்ட்லாம் பண்ணலை. அப்போ ரெண்டாவது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஏற்கனவே வந்திருப்பார்களே ஆனால் அப்போ நபியாக ஆகிறது அந்த நேரத்தில் வரும்பொழுது ரசூல்லா வந்து பதட்டம் அடைந்தது, கலக்கம் அடைந்தது, என்னை போத்துங்கள் என்று பயந்து ஓடி வந்தது, மனைவியிடம் மனைவி ஆறுதல் சொன்னது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வருது. ஏற்கனவே ஜிப்ரீல் ஒரு தக்கா வந்து ரசூல்லா அதை பார்த்துருப்பார்களே ஆனால் அப்போ அவங்க பயப்பட வேண்டிய தேவையில்லை. இப்படி ஏராளமான செய்திகள் என்ன செய்தி இதோட தொடர்புடையதாக இருக்கிறது. அதனால இந்த செய்தி வந்து அனஸ் ரலியல்லாஹு அவங்க என்ன செய்கிறாங்க, அவங்களா தான் சொல்கிறாங்க, அவங்களா சொல்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. இப்படி ஹதீஸுகள் வந்து எந்த ஒரு அறிவிப்பு வந்தாலும் என்ன செய்ய மாட்டாங்க, ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் இது முஸ்லீமில் பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறதுனால சில பேர் என்ன செய்கிறாங்க, இது சரி மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இதோடைய செய்தியை பார்த்தோமாக்கு அனஸ் ரலியல்லாஹு அவர் எனக்கு ரசூல்லா சொன்னாங்கன்னு சொல்லியிருந்தாங்கடா நடந்திருக்கலாம், நடந்திருக்கும் அப்படின்னு நம்ம நம்பலாம். ஆனால் இது ரசூல்லா சொன்னதாக என்ன செய்யப்படலை, அனஸ் ரலியல்லாஹு அவர்களும் சொல்லவில்லை. இது அனஸ் ரலியல்லாஹு நேரடியாக ஐ விட்னஸாக பார்ப்பதற்கும் வாய்ப்பே கிடையாது, பிறக்கவே இல்லை என்பதையும் என்ன செய்யணும் கூடுதலாக சொல்லிக்கொள்கிறோம்.